வினைச்சொல். வினைச்சொல்ங்கிறது என்னன்னா, ஒரு வினையை, அதாவது ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். எடுத்துக்காட்டு வந்தான், நடந்தான், சென்றான், பாடினான், ஓடினான், இந்த மாதிரி சொல்லலாம். இதே வினைச்சொல்ல ரெண்டா சொல்லலாம். என்னன்னா வினை முற்று, வினை எச்சம். முற்றுனா என்ன? முற்றுனா என்னாச்சு உங்களுக்கு? இந்த சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிரும், முற்று பெற்றிருக்கும். அந்த வினை வந்து முற்று முடிஞ்சிருச்சு. அதாவது உண்டான், பாடினான் அப்படிங்கும்போது அந்த அந்த வினை வந்து முடிஞ்ச, அந்த செயல் முடிஞ்சிருச்சு. ஆனா இதே வினை எச்சம். எச்சம்னா என்ன? முற்று பெறாதது, அதாவது இன்கம்ப்ளீட் வேர்டும்பாங்க. இப்போ உண்டு அப்படிங்கும்போது முடிஞ்சிருச்சா? உண்டு முடித்தான், உண்டு சென்றான், இந்த மாதிரி இதுக்கப்புறம் இன்னொரு வேர்டு வந்தாதான் இது முற்று பெறும். அப்ப இது மாதிரி பாதியிலேயே முற்று பெறாம இருந்ததுன்னா அது வினை எச்சம் இல்லை எச்ச வினைன்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு உண்டு, ஓடி, பாடி, ஆடி, இதெல்லாம் வினை எச்சம். அப்ப வினை சொல்ல ரெண்டு இருக்கு. அடுத்தது இடைச்சொல். அடுத்தது மூணாவது இடைச்சொல். இடைச்சொல்னா என்ன? ஒரு பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும். அப்ப இது தனியா வருமா? தனியா நின்று பொருள் தருமானா தராது. அப்போ இது ஒரு பெயர் சொல்லு, வினை சொல்லு, இது இதை சார்ந்து வந்தா மட்டும்தான் அது இடைச்சொல். எடுத்துக்காட்டு அண்ணனும் தம்பியும் வந்தனர். அதுல இந்த உம் உம்னு வருது இல்லையா, இதெல்லாம் இடைச்சொல். இது நிறைய இதுல வரும். சாரியை, வேற்றுமை, வேற்றுமை உருபு, உருபுகள், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இடைச்சொல்ல வரும். அடுத்தது உரிச்சொல். உரிச்சொல்னா என்ன? ஒரு பொருளை மிகுதிப்படுத்த, ஒரு ஒரு செயலையோ ஒரு விஷயத்தையோ மிகுதிப்படுத்தி சொல்லுவது. அதாவது எப்படின்னா, சிறந்தது அப்படிங்க அப்படின்னாலே நம்மளுக்கு நல்லா சிறந்து சிறப்பா இருக்குன்னு அர்த்தம். சால சிறந்தது அப்படின்னா ரொம்ப சிறந்தது. அப்ப இந்த சாலங்கிறது உரிச்சொல். நனிக்கடிது, இந்த நனிங்கிறது உரிச்சொல். இந்த உரிச்சொல்ல நிறைய உரிச்சொல் இருக்கு. அதுல பெரும்பாலும் நம்ம புத்தகத்துல யூஸ் பண்றது என்னன்னா சால, உரு, தவ, நனி, கடி, கூர்கழி, இதுதான் வந்து சொல்றாங்க. இதெல்லாம் என்ன? இது இந்த இந்த பல வார்த்தைகளுமே ஒரே ஒரு பொருளை தான் தரும். அது என்னன்னா மிகுதி அப்படிங்கிற பொருளை மட்டும்தான் தரும். Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.